நம்ம கொங்கு அக்கா சரியான சம்பவம் பாப்பா நீ ஓடி இந்த நாடே சிரிக்குது பாப்பா இதுதான் சமூக வலைதளங்கள ட்ரெண்டிங்கான வீடியோ விஜயுடைய அற்பமான அரசியல ரொம்ப அழகா இந்த மூன்று சகோதரிகள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாங்க எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் புரியிற வகையில சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோ இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு அவசியம் பார்த்து பகிர வேண்டிய ஒரு காணொலி

உங்க தற்குரி விஜய் போடுறது முத தெரியுமா தெரியுமா என்ன தெரியுதா படத்துல எல்லாம் வந்து இலவச சொல்றது காஞ்சிபுரத்துல மேடை போட்டு போட்டு இலவசத்தை பட்டியல் சொல்லிட்டு தெரியாதா ஆமா உள்ள புரிஞ்சு புரிஞ்சுக்கோ அந்த வெளியில வர எங்க அண்ணனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டு வர விஜய் ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்து அருண்ராஜு பிஜேபி நிர்மல் குமார் திருட்டலாற்றி வைத்த ஆதவ் ஊழல் கைதி ஜெயலலிதா போட்டோவை பாக்கெட்ல வச்சிருக்கிற அதிமுக செங்கோட்டையன் இவங்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு என்னன்னா மாற்று அரசியல தரப்போற பனையூரு பதுங்கு குள்ளி பாப்பா நீ ஓடி ஒளிஞ்சத பாத்து இந்த நாடே சிரிக்குது பாப்பா பனையூரு பதுங்கு குள்ளி பாப்பா நீ ஓடி ஒளிஞ்சத பாத்து இந்த நாடே சிரிக்குது பாப்பா